Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான மாங்காய் ஊறுகாய் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேனில் வந்து த்ரீ டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ ஊறுகாய் வந்து செய்யக்குள்ளே நல்லெண்ணெயில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். ஸோ மாங்காய் சீசனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து மாங்காயில் வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த ஊறுகாய் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி வந்து வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க.
ஃபியூ மினிட்ஸ் வந்து கடுகு எண்ணெயில் நல்லா பொரிஞ்ச பிறகு மாங்காய் வந்து ஒன்று இல்லைன்னா ரெண்டு எடுத்துக்கோங்க. ஸோ வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஸோ வேறு மாங்காயில் வந்து ஊறுகாய் செய்கிறப்ப நல்லா புளிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து ஒட்டு மாங்காயில் தான் ஊறுகாய் வந்து நல்லாயிருக்கும். ஸோ ஒட்டு மாங்காயில் வந்து நீங்கள் இந்த ஊறுகாய் வந்து செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம வீட்டில் வந்து ஒட்டு மாங்காய் வந்து மரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த வருஷம் வந்து காயே வரல. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். மாங்காய் ஊறுகாயில் வந்து கொஞ்சம் உப்பு காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தாக்கா சாம்பார் சாதத்துக்கு தயிர் சாதத்துக்குலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஜீரகத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. சால்ட்டு வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் பவுட்ரு வந்து கடையில் வாங்காமல் நம்ம வீட்டிலேயே வந்து அரைச்சி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்கிறது நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ சாம்பார் பவுட்ரு வந்து நான் போட்டது ஸ்கிப் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து சாம்பார் பவுட்ரு இருந்தாக்கா நீங்கள் அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க. ஸோ மாங்காவை வந்து நல்லா இந்த மாதிரி மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கரண்டியால் கலந்து விட்டுக்கலாம். ஸோ நல்லெண்ணெய் வாசனை வந்து சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் ஊறுகாய் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஃபைவ் மினிட்ஸில் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கிறதுக்காக சுகர் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சுகர் வேணும்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க வந்து இந்த வீடியோ பார்த்தாக்கா கண்டிப்பாக வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாக்குக்கு ருசியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து மீடியமில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி வந்து தக்காளி தொக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சுருக்கேன். ஸோ தக்காளி தொக்குக்கு வந்து மாங்காய் ஊறுகாய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தக்காளி தொக்கு வந்து எப்படி செய்யறதுன்னு நான் ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ கொஞ்சமாக வந்து மெரினேட் பண்ணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பாப்பாக்காக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் வந்து கிச்சன்லேயே நிற்க முடியல. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாங்காய் ஊறுகாய் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் கெடாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.